Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி பன்னீரும் மாம்பழம் வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. 1/2 லிட்டர் பால் எடுத்து நம்ம காய்ச்சிருக்க, ரொம்ப காய்ச்சக்கூடாது. ஒரு 3-4 கொதி வந்தோடனே நம்ம சிம்மில் வச்சுட்டு வினிகர்னால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். நான் வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்து அது ஜூஸ் மட்டும் எடுத்து கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிடணும். திருப்பி கொஞ்சம் நேரம் ஊற்றி அந்த ஜூஸ் கொஞ்சம் விட்டு கிளறினா பன்னீர் ரெடி வந்துடும். வினிகர் இருந்தால் வினிகர் சேர்த்துக்கலாம், வினிகர் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். திருப்பி கொஞ்சம் விட்டு பாலில் சேர்த்துட்டு இது மாதிரி கிளறினோம்னா இந்த மாதிரி பன்னீர் வந்து திரி திரியாக இது மாதிரி வந்துடும். இப்போ இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நம்ம இதை வடிகட்டிக்கலாங்க. காட்டன் துணி இருந்தால் அதில் வடிகட்டிக்கலாம். இல்லை இந்த மாதிரி இந்த வடை சுடுறது இது இருக்குங்களே, இந்த ஹோல்ஸ் இதோட இதில் வடிகட்டிக்கலாம். அது வடிகட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றி நம்ம கிளறி எடுத்துக்கலாங்க. அந்த எலுமிச்சம்பழம் வாசம் புளிப்பெல்லாம் இருக்காது இருக்கும். நம்ம பச்சை தண்ணி சேர்த்தோம்னா அலசி எடுத்து இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்வீட் ரொம்ப பன்னீர் மாம்பழம் சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் இதை எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழம் நான் பெரிய மாம்பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த பன்னீரும் மாம்பழமும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் இந்த மாம்பழத்தை பன்னீரை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். நம்ம சர்க்கரை வந்து மாம்பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன், காய்ச்சின பால். இது வந்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கின்னு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க.
இது ரொம்ப டைமுக்கு ஆகாது, ஒரு 10 நிமிஷம் தான் டைமு. 10 நிமிஷம் அந்த ஸ்வீட் செய்தலாம். இதை ஒரு பவுல் 2 பவுலில் மாற்றிக்கின்னு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம உடனே வேணும்னா ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றதுன்னா ஃப்ரீசரில் வைக்காத கீழே வச்சுக்கலாம். இது பாருங்க, 5 நிமிஷம் தான் வச்சுருந்தேன். இவ்வளோ ஐஸ்கிரீம் மாதிரி ரொம்ப ரொம்ப கெட்டியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். பன்னீர் மாம்பழம் ஸ்வீட்டு நீங்களும் செய்து பார்த்து எப்படி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.